திருச்சி மாநகராட்சி மண்டலம் ஐந்தில் இன்று வார்டு குழு கூட்டம் அதன் மண்டல குழு தலைவர் விஜயலட்சுமி கண்ணன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் உதவி ஆணையர் சென்னுகிருஷ்ணன், உதவி செயற்பொறியாளர் இப்ராஹிம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் மண்டலத்திற்குட்பட்ட அனைத்து வார்டுகளிலும் சுகாதாரமான குடிநீர் வழங்கிடவும், மழைநீர் வடிகால் பணி துரிதப்படுத்தி விரைந்து முடிக்க வேண்டும் என்றும், மாநகர சாலை மற்றும் தெருக்களில் உள்ள சாலைகள் ஆங்காங்கே பழுதடைந்தது அதை கண்டறிந்து சரி செய்து பேட்ச் ஒர்க் செய்ய வேண்டும் என்றும் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் மாமன்ற உறுப்பினர்கள் கே எஸ். நாகராஜன், கமால் முஸ்தபா, சுரேஷ்குமார், முத்துக்குமார், விஜயா ஜெயராஜ், நாகலட்சுமி நம்பி, பங்கஜம் மதிவாணன், சோஃபியா விமலராணி ஆகியோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் நிர்வாக அலுவலர் துரை, உதவி வருவாய் அலுவலர் தாமோதரன், இளநிலை பொறியாளர்கள் ரமேஷ், சகாயம், சந்திரசேகர், வினோத், சுகாதார அலுவலர் இளங்கோவன், சுகாதார ஆய்வாளர்கள் ஆல்பர்ட், பன்னீர்செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் மாநகராட்சி S R Veda contract supervisor Vijayalakshmi, மேலும் மாநகராட்சி அதிகாரிகள் ஆகியோர் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த சேனலுக்கு ஆதரவு தரும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.